ஜப்பர் பாய் பிரியாணி ஆம்பூர் ஸ்டைல்.
உள்ள வந்தா பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அதோட என்ன வெளில தள்ளிட்டாங்க, அவ்வளவு கூட்டமா இருந்துச்சு.
அந்த ஏர் ரோஸ் லேடி வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு அதை ஏதோ சொல்றாங்க. நமக்கு இங்கிலீஷ் கூட தெரியுமா, நோ அப்படின்னு சொல்லிட்டு.
Chicken sixty five biryani, egg biryani, வான்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, அதே மாதிரி ஆம்பூர்லயும்.
ஆ ஆ ஆ அப்படியா? அப்படியே சேமியா மாதிரி வந்துருக்கு. ஜப்பர் பாய் தான் சொல்லுவாரு, எப்படி சேமியா மாதிரி இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி தான் இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் சிவகண்ணன். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மலேசியால ஜபர் பாயோட ரெஸ்டாரண்ட்ல இருக்கோம். கோலாலம்பூர்ல ஓப்பன் பண்ணியிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, மக்கள் வரிசையில் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பேர் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா முதல்ல போயிட்டு நம்ம ஜபர் பாயை விசிட் பண்ண போறோம். உள்ள கிச்சன்ல வர வரப்பா இருக்காரம்மா, இன்ன வரைக்கும் நாங்க பார்க்கல, உள்ளதான் இருக்குன்னு இருக்காரு. உள்ள போய் பார்ப்போம். பார்சலுக்கு மட்டும் அவ்வளோ பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பேட்ச் பேட்சா உள்ள வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு உள்ள?
நான் வந்து ஒன் ஹவர் ஆச்சு.
ஒன் ஹவர் ஆச்சா? இன்னும் பிரியாணி கிடைக்கலையா?
வெயிட் பண்ணி சாப்பிட்டு
இருங்க, நான் போயிட்டு ஜப்பர் பாய்ட்ட வேகமா தர சொல்றேன். ஒரு மணி நேரமா வெயிட் பண்றாங்களா?
இது கிச்சன் எந்த பக்கம்?
உள்ள போக போறோம், அப்படியே வாங்க. உள்ளதான் ஆள் இருக்காரு. வணக்கம் ஜபர் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வாங்க, எப்படி இருக்கீங்க?
சம்பத் அண்ட் சிவகண்ணன்.
ஹாய் பாய்.
என்ன கெட்டப்ல என்ன துபாயில இருந்து அப்படியே இறங்கிட்டீங்களா?
நல்லா தூங்கி ஜம்முன்னு வந்து
ஹாய் பாய்.
நான் உங்கள் ஜப்பார் பாய்.
ஆமா, நீங்க எவ்வளவு எவ்வளவு பிரியாணி போட்டீங்க?
பிரியா பிஸியா இருக்கிறேன்.
எப்படி இருக்கு பிசினஸ்?
பிரியாணி இல்ல, இன்னைக்கு பிரியாணி வந்து நூத்தம்பது ஃபர்ஸ்ட் ரவுண்ட், செகண்ட் ரவுண்ட் ஒரு நூத்தம்பது.
வெளியில சரியான கூட்டம்.
மேல மட்டும் போயிட்டு ஒரே நிமிஷம்.
ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இது என்ன ஆடு? என்ன என்ன வெள்ளாடா செம்மறி ஆடா எப்படி?
இது என்ன ஆடுன்னு எனக்கு தெரியாது.
தெரியாதா? ஓகே ஓகே. நான் அரிசி சீரக சம்பா அரிசிங்களா? ஓகே, சூப்பர்ண்ணா. இது என்ன பிரியாணிண்ணா? பாஸ்மதி அரிசி பிரியாணி, சென்னை ஸ்டைல். பாருங்க, பாஸ்மதி அரிசி பிரியாணி. மட்டன் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. அரிசி பொழு பொழுன்னு ஒழுகுது. ஜப்பார் பாய் பிரியாணி ஆம்பூர் ஸ்டைல். ஜப்பார் பாய் ஹோட்டல் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கே யாருன்னா மலாய் மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம பேச போகிறோம். யார் யாருக்கு தமிழ் தெரியும் தெரியல, மலாய் மக்கள்கிட்ட எப்படி பேசுவேன்னு தெரியல. வாங்க பார்த்துருவோம். ஆயினா நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
தூத்துக்குடி எப்படி இருக்கிறார்?
தூத்துக்குடி எல்லாம் நல்லா இருக்கிற. அப்படி நீங்க உங்க பேர் என்ன?
ரஃபிக். ரஃபிக்.
ரஃபிக். எவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க?
ரொம்ப நேரமா வெயிட் பண்றேன்.
என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க?
ஆர்டர்னா பிரியாணி தான் ஆர்டர்.
ஓகே ஓகே, நீங்க பாருங்க. டேய் ப்ரோ வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருக்கிற. உங்க பேர் என்ன?
உதயகுமார்.
உதயகுமார். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
இங்க சரமல்ல இருந்து வந்திருக்கேன்.
சரமல். சரமலுக்கு இங்க எவ்வளவு தூரம்?
எழுபது டு எண்பது.
எழுபது டு எண்பது கிலோமீட்டர். ஏன்னா எனக்கு மலேசியா மலேசியா பேர் மட்டும் தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. ஓகே, என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க?
இப்பதான் ஆர்டர் பண்ண போறோம். பிரியாணி.
ஓகே ஓகே,
வான்கோழி பிரியாணி தான் இருக்கு.
ஆர்டர் பண்றது தானே கியூல நிக்கிறாரு.
சரி, உங்க பேர் என்ன?
முகமது உமர்.
முகமது உமர், சென்னையில இருந்து.
சென்னையில இருந்து. ஆமா.
இல்ல, இப்ப நீங்க மலேசியால இருந்தா சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் சென்னையில இருந்து சொல்லிக்கீங்க.
மலேசியால
ஓகே, அப்படியா?
கோட்டக்கா மசாலா.
அது இங்க இருந்து எவ்வளவு தூரங்க?
இங்க இருந்து இப்போ half an hour travel இருக்கு.
Half an hour travel. Okay okay bro, சாப்பிடுங்க.
கண்டிப்பா.
வாங்க வாங்க.
அண்ணா அது என்னண்ணா என்ன ஜாலியாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு தனியா?
அப்படியே ஏரியா சுத்தி பார்த்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா,
ஒன்றும் கேட்காது.
எந்த ஏரியா சுத்தீங்க?
நான் இந்த அப்படியே நேரா இந்த பக்கம் போனேன். ஏரியா பேர்லாம் தெரியல.
சரி,
ஏ ஜபார் பாய் கடையில இருந்து அப்படியே போயிட்டு அப்படியே வந்தாச்சு. நல்லா ஆமா, டூரிஸ்ட்.
டூரிஸ்டா ஆயிட்டீங்க, அதான் சுத்தி பார்த்து ஆயிட்டீங்க.
ஆமா.
அப்புறம் நிறைய பேர் வந்து உங்களை கேட்டாங்க எங்க
பிரதர்
ஹாய்.
எங்கன்னு.
சாப்பிட்டு போங்க. நான் இப்பதான் சாப்பிட்டு வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போறேன்.
ஆ வாங்கிட்டீங்களா?
ஓ, சாப்பிட்டாச்சு, பார்சல் வாங்கியாச்சு.
பார்சல் வாங்கிட்டு போயாச்சு.
ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஓ சூப்பர்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாய்ண்ணா பாய்ண்ணா.
எப்போவுமே நாங்கள் வெளில வந்தோம்னா கேமராமேனை கூட்டிகிட்டு வருவோம். இந்த டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறது எல்லாமே ஒன்று சம்பத்கான் இருப்பார், இல்லை நான் இருப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா இவங்க யாராச்சும் ரெண்டு பேரும் வீடியோ எடுப்பாங்க.
கேமரா எடுத்துருங்க.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க, திரும்ப வரமாட்டேன்டா.
அதனால தான் சரி வெளிநாடு வந்திருக்கீங்க, அனுபவம் எப்படி இருக்கு?
வெளிநாடு அனுபவம் ரொம்பவே சூப்பராகவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப த்ரில்லாகவும் இருந்துச்சுண்ணே.
இமிகிரேஷனில் பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்களே, என்ன சொன்னீங்க?
இங்கே தானே ஒரு பெரிய சம்பவமே நடந்து போச்சு.
என்னாச்சு?
ஆளை காப்பாத்தி விட்டு போதும் போதும் ஆயிடுச்சு.
அவர் பேசுறது எனக்கு புரியலை, நான் பேசுறது அவருக்கு புரியலை.
சரி,
அவர் என்னென்னமோ கேட்காரு, நான் என்னென்னமோ சொல்றேன். சில புரியாம இருக்கும், சைலண்டா இருந்துட்டேன்னா இவர் எந்த ரிப்ளையுமே கொடுக்கலன்னு சொல்லி என்னை நிப்பாட்டி வச்சுக்கிட்டாங்க.
அதாவது நாங்கள் எல்லாருமே வெளில வந்துட்டோம், இவர் மட்டும் இமிகிரேஷன்ல இருந்து வெளியில வரல. என்னன்னு கேட்டா எதை கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அமைதியாவே இருக்காருங்கன்னாங்க. இல்லைங்க அவர் ஃபர்ஸ்ட் டைம் வராருங்க, நீங்க பேசுறது புரியலங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆளை வெளில கூட்டு வந்தோம்.
என்ன இவங்க சரியான ஆளுங்க தான், இவங்கெல்லாம் தமிழ் பேசுற ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டாங்க.
கொஞ்சம் பயந்துட்டாரு. எங்களுக்கு என்ன தெரியும் அவர் தமிழ் பேசுவாருன்னு.
எனக்கு தமிழே தெரியாத ஒருத்தர்கிட்ட விட்டு அவர்கிட்ட நான்
ரைட்டு. இல்லை இதெல்லாம் வந்து நீங்க சந்திக்கணும்.
ஒரு சரியான அனுபவம்னு.
ஆமா இதெல்லாம் சந்திக்கணும்.
இன்னொன்று பிளைட்ல ஒரு அனுபவம் இருந்துச்சு, அது சரியான அனுபவம்.
ஆ என்னாச்சு?
பிளைட்ல ஒரு இந்த எமர்ஜென்சின்னு ஒன்று இருக்குமா, அதுதான் எனக்கு நம்பரு.
சரி.
அந்த நம்பர்ல உட்காந்துட்டேன். அந்த ஏர் ரோஸ் லேடி வந்து அவங்க வந்து உங்களுக்கு கிந்தி கிந்தி தெரியுமான்னு அதை ஏதோ சொல்றாங்க. கிந்தி தெரியுமான்னா நமக்கு இங்கிலீஷ் கூட தெரியுமா, நோ அப்படின்னு சொல்லிட்டேன், தெரியாது அப்படின்னு. அவங்க கிந்தி தெரியல என்ன உட்காரக்கூடாது கிளப்பி எங்கேயோ உட்காந்துட்டாங்க. ஏன்னா அது
ஜன்னல் சீட்டு போச்சுங்க.
ஆமா, என்னன்னா அந்த விண்டோல எமர்ஜென்சி சீட் இருக்குல்ல, அங்கே வந்து என்ன பண்ணோம், ஏரோஸ் வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க.
வீடியோ
அதாவது அவசர காலத்துக்கு நீங்கள் டோரை எப்படி திறக்கணும், எப்படி நீங்கள் மாஸ்க்லாம் வரும், எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும், எப்படி வெளியில் தப்பிக்கணும். ஏன்னா டோரை திறக்கிறவங்க தான் பக்கத்தில் இருக்கணும், அவங்களுக்கு எல்லாமே தெரியணும்ல. நம்ம ஆள்கிட்ட வந்து ஹிந்தி தெரியுமான்னாங்க, என்ன சொன்னீங்க?
நோ
இங்கிலீஷ் தெரியுமான்னாங்க, என்ன சொன்னீங்க?
நோ.
அப்போ வேற சீட்டில் போய் உட்காருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆனா நம்ம ஆளுக்கு ஒன்னே ஒண்ணு, தமிழ் இது இங்கிலீஷு தெரியாது, ஆனா ஹிந்தியை கத்து வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் கலைக்கிறாப்புல.
என்னது? ஆமாம்,
நமக்கு தமிழ் மட்டும் தான் தெரியுது, அதை தாண்டி வேற எதுவும் தெரிய மாட்டேங்க. நம்ம ஜவர் பாய் அண்ணனோடைய பிரியாணி இந்த கடை ஓப்பனிங் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த நாட்டுல வாழ்றதுக்கு பயமே இல்லை. எவ்வளவு பேர் தமிழர்கள் அவ்வளவு
என்னன்னா எங்களுக்கு ஒன்றும் ஒரு புது நாட்டுக்கு வந்த மாதிரிலாம் ஒரு அனுபவம் இல்லை.
அனுபவமே இல்லை.
எங்கே போனாலும் நம்ம மக்கள் பேசுகிறாங்க, எங்கே போனாலும் நம்ம கிட்ட தமிழ் பேசுகிறாங்க. பார்த்து ஒரு பல வருஷம் நட்பானா நம்ம கிட்ட எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க.
பேசாங்க கட்டி பிடிச்சிட்டு
உண்மையிலேயே வந்து மலேசிய மக்களுக்கு ரொம்ப நன்றி, அவ்வளோ சிறப்பாக எங்களை வரவேற்கிறீங்க.
அதுவும்
எங்களுக்கு ஒரு ஒரு புது ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு அனுபவமே இல்லை. உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதுவும்னு அவங்க வந்தாங்க, எங்க சுத்தி பார்க்கணும்னு சொல்லுங்க, நாங்க உங்களை கூட்டு போறோம்னு சொல்றாங்க.
ஆ இப்போ இப்போ வரைக்குமே, ஏன்னா இப்போ தான் நாங்கள் ரூமை விட்டு வெளில வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குமா, ரெண்டு மணி நேரத்தில் ஒரு அஞ்சாறு பேராச்சும் கேட்டிருப்பாங்க, எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நான் சு கூப்பிட்டு போகிறேன், இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது, இங்கே தான் கார் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன், கூப்பிட்டு போகிறேன் அப்படின்றாங்க.
அதுதான் சரி வந்ததோட ஒரு ஹாய் பாயோட நிப்பாட்டல. ஆமா இருக்கு.
அவ்வளோ என்ன சொல்கிறோம், அவ்வளோ நேசமாக இருக்காங்க நம்ம மலேசியா தமிழ் மக்கள்.
இங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே டைனிங் கொடுத்துருக்காங்க, எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. இங்கேயும் போட்டு க்ரௌடாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி மட்டும் இல்லை, tea counter, juice counter, coffee counter, அப்புறம் எல்லாமே இருக்குது.
எல்லா கவுண்டரும் இருக்குண்ணே.
அப்புறம் ஐஸ்கிரீம் கவுண்டரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. நம்ம உள்ள போய் ஜப்பார் பாய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துருவோம். மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது கிச்சன் தான், அதை பார்த்துருவோம் வாங்க. ஏ அரிசி பார்த்தீங்கன்னா அப்படியே புழு புழுன்னு இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. வச்சுறேன். ம் சூப்பருங்க.
கேட்டிங்கன்னா basmati chicken biryani Chennai style, basmati mutton biryani Chennai style, அது போக ஆம்பூர் ஜீரக சம்பா பிரியாணி இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க, இது மட்டன் பிரியாணி. சிக்கன் இருக்காதுல்ல, இல்லை மட்டன் மட்டும் தானே?
மட்டன் சிக்கனும் இருக்கு.
அருமை. கூடவே இந்த பக்கம் இருக்கு பாருங்க கத்திரிக்காய்,
இது வைக்கணுமா?
கொஞ்சம் அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு கத்திரிக்காய் இருக்கா?
இருக்குது இருக்குது. இதுதான் கத்திரிக்காய்.
தயிர் வெங்காயம் வந்துருச்சு. முதல்ல நல்லா அந்த வடி பிரியாணியில் லாஸ்ட் பீஸ் வந்து இந்த வடி பிரியாணி சென்னை ஸ்டைல்னாவே தண்ணி தாங்க. எப்போ சாப்பிட்டாலும் சரி, இப்போ நார்மலாக தம் பிரியாணியில் பிரியாணி சூடாக இருந்துச்சுன்னா அந்த பீஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். இதோ பிரியாணி ஆறிடுச்சுன்னா வந்து அப்படியே ஹார்டாயிரும். ஆனால் வடி பிரியாணியில் இந்த பிரச்சனையே கிடையாது. சூடாக இருந்தாலும் சரி ஆறுனாலும் சரி எப்போ சாப்பிட்டாலும் அந்த பீஸ் வந்து ஜூஸியாக இருக்கும். காரணம் செய்முறை தான். அப்படியே சேமியா மாதிரி வந்துருக்கு. ஜப்பர் பாய் தான் சொல்லுவார், எப்படி சேமியா மாதிரி இருக்கா அப்படின்னு வர, அதே மாதிரி தான் இருக்குது. வேற லெவல் ஜி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
இந்தாங்க, அது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வந்துருக்குது.
சுவை என்னன்னா நம்ம கேமராமேன் வராதனால நம்மளுக்கு பிரியாணி பரிமாறுறதே பிரியாணி மாஸ்டர் தான்.
அதனால சூப்பர் சீன் அவர்கிட்டே சொல்றோம்.
ஆமாம்.
எல்லாம் சொன்னா டக்குன்னு சூப்பர் சீன் சொல்றாங்க இருப்பாங்கல்ல.
அடுத்ததாக ஆம்பூர் சீரசம்பா நல்லா பொழு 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 பொழுன்னு வந்திருக்கு.
என்ன பாய் ஃபங்க்ஷனுக்கு வந்து எனக்கு ஒரு ஒரே ஒரு இதுதான் மன வருத்தம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒத்த பீஸாக கொடுத்துட்டாரு, வெத்த பீஸாக கொடுக்க முடிட்டாரு. பரவாயில்ல, நான் தனியாக கேட்டு வாங்கிக்கிறேன் அவர்கிட்ட.
ஒரு முழு ஆட்டுடைய லெக்க அப்படியே உங்களுக்கு வைக்கணும்னா
ஆ அதுதான் பெத்த பீஸ்.
என்னன்னா ஜபர் பாய் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காரு. போய் முதல்ல சாப்பிடுங்க ஜி, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்னாரு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் மீட் பண்ண போகிறோம். சம்பதான், வேற என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ எனக்கு போதும்,
சிக்ஸ் ஃபைவ் இருக்கு, என்னங்க
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு? சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அவர்கிட்ட போய் சந்திப்போம். லஞ்ச் டைம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஜபர் பாய் அப்படியே வெளில கூப்பிட்டு வந்தாச்சு. பாய் எப்படி இருக்கீங்க? உள்ளே வந்தால் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அதோட என்ன வெளில தள்ளிட்டாங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு.
நல்லா இருக்கேன் பிரதர். ஆக்சுவலாக என்னன்னா இங்கே மலேசியாவில் வந்து பர்மிட் வீசா கிடையாது, கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஆ ஓ சரி.
ஒன்லி இங்கே இருக்கிற லோக்கல்ஸ்க்கு மட்டும்தான் வேலை தரணும்னு.
ஆ ஆ ஓ, தமிழ்நாட்டிலேருந்து இங்கே ஆளை கூப்பிட்டு வர முடியாதா?
ஸோ இப்போ சென்னை பிரியாணி செய்யணும்னா சென்னையிலேருந்து மாஸ்டர் ஆமாம், வேலைக்குன்னு வர முடியாது, டூரிஸ்ட் வரலாம்.
பாய், அதனால தான் நம்மளால உள்ள பிடிச்சி வச்சுட்டாங்க இமிகிரேஷன்ல.
சரி.
டூரிஸ்ட் வரலாம். ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, நம்ம சென்னை குக்கிங் மாஸ்டர் வர முடியாததுனால நானே தான் பிரியாணி செஞ்சேன்.
சரி சரி, களத்தில் இறங்கிட்டீங்க. சரி,
இப்போ நான் வந்து இங்கே ஒரு பதினஞ்சு நாள் இருப்பேன்.
சூப்பரு.
இந்த பதினஞ்சு நாளில் ஆல்ரெடி ஜேபியில் ட்ரைன்டாக இருக்காங்கல்ல, அவங்கள பிரித்து மாற்றி இன்னும் ஹெல்ப்பராக வந்தவங்களை கற்றுக் கொடுத்து இதை பர்ஃபெக்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம மாதம் ஒரு தடவை தான் வரோம், நம்மளே டெய்லி செய்ய முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, அது பாசிபிளே கிடையாது அது.
நம்ம துபாய் போகணும், எல்லாம் சுற்றி சுற்றி போகணும்ல.
ஒரு கடையில நிக்க முடியாதுல்ல.
ம் ஆமாம்.
ஓகே, இன்னைக்கு மட்டும் எவ்வளோ பிரியாணி போட்டோம்? எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான மேட்ரு.
இன்னைக்கு வந்து
துபாய் லெவலுக்கு நம்மளுக்கு இங்கே வரவேற்பு இருந்துச்சா?
பயங்கர வரவேற்புங்க.
அப்படியா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜொஹரில் இங்கே ஓப்பன் பண்ணும், மலேசியாவில் வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மளுக்கு.
சரி,
ஜொஹரில் ஓப்பன் பண்ணும்போது ரெண்டு மாதத்துக்கு வந்து க்யூவாக தான் இருந்தது.
அடேங்கப்பா. சரி,
டெய்லி முந்நூறு கிலோ, கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு கிலோ, இரநூறுலேருந்து முந்நூறு கிலோ. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் போட்டோம், first sorry one fifty K G போட்டோம்.
ஆ சரி, ஆ
அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் ஏற்றணும். இப்போ ஒரு இரநூறு அப்படி போயிட்டுருக்கு. இன்னொரு பத்து கிலோ ஏற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ டைம் வந்து ஆமாம் டைம் ஆமாம் மூணு தான்.
எது அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு டின்னர் வேறு போகும்ல?
அதுக்கப்புறம் டின்னர் டைம், இதுக்கப்புறம் பத்து பத்தா பத்து பத்தா கொடுக்கலாம்.
Right right right.
ஸ்லோவாக வருவாங்க மக்கள். அதனால
இன்னைக்கு என்ன மெனு நான் பார்த்த வரைக்கும் என்ன இருந்துச்சு?
சென்னை பாஸ்மதியில் mutton, chicken, sixty five biryani, egg biryani, வான்கோழி பிரியாணி,
ah ஆ
வான்கோழி பிரியாணியா?
நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி
ஆ
ஆமா, ஒருத்தர் வான்கோழி பிரியாணி கேட்டுட்டே இருந்தாரு.
பிரியாணி, இறால் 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 பிரியாணி, மீன் பிரியாணி, எட்டு பிரியாணி.
ஆ டேங்கப்பா,
நம்ம ஐட்டம்லாம் இருந்திருக்கு,
அதே மாதிரி ஆம்பூர்லேயும்
அப்படியா?
நம்ம அண்ணன்
நம்ம ஐட்டம்லாம்
அதான்
அண்ணன் கொடுக்குற அந்த வஞ்சரம் ஃபிஷ் தான்.
இருந்திருக்கு,
அவருக்கு வேற அது கொடுக்காம விட்டு.
ஆனா இங்கே சாப்பிட போ.
நம்ம ஐட்டம் இருந்திருக்கு, சாப்பிட மிஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு பார்ப்போம்.
ஏக் மினிட் ஆறா ஏக் மினிட் ஆறா
நாளைக்கு இருக்குல்ல பிரியாணி.
நீங்க மீன் பிரியாணின்னு ரொம்ப மிஸ் பண்ணிட்டாரு.
நைட்டு சாப்பிடலாம்.
ஆஹ் அதான் சொல்றேன்,
இப்போ சாப்பிட்டது வெறும் மட்டன் சிக்கன் தான் சாப்பிட்டாரு.
இல்லை இல்லை மீன் பிரியாணினா மீன் போட்டுலாம் சாப்பாடு தம் போடல.
மீன்
பாஸ்மதி ரைஸ்னா அந்த பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஃபிஷ் தவால பொரிச்சு வச்சு மேலே கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொடுக்கும்போது அந்த ஃப்ளேவர் இறங்கியிருக்கும்.
போட்டு
அதுதான் பிரியாணி.
Right right right, fish biryani.
அப்புறம் ஃபிஷ் Biryani நினச்சி ஃபிஷ் போட்டு மட்டன் மாதிரி வேக வச்சு செஞ்சோன்னு நினச்சிக்க போறீங்க. அது மாதிரி இல்லை.
அது உடஞ்சிரும்ல அது.
இப்போ மலேசியாவில் வந்து நம்மளுக்கு இது வந்து ரெண்டாவது பிரான்ச்சு.
ஆமாம்,
ஓகே, இப்போ மலேசியா அந்த இன்னொரு பிரான்ச் எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
ஜொஹர் பார்.
ஜொகர் அந்த
அங்கே ஏன் ஃபஸ்ட்டு நம்ம வச்சோம்னா, சிங்கப்பூர்லேயே நிறைய ஃபாலோவர்ஸு வந்து கேஎல் மக்களும் வரலாம், பினாங்கிலேருந்து வந்துடலாம், கொஞ்சம் பக்கம் தான்.
ஆ பின்னாங்கன்றது எங்கே இருக்குது அது?
பினாங்கன்றது இது அது ஒரு ஊர்.
சரி, ஓகே. ஆ ரைட், ஓகே.
அது அதுக்காக இங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டு சிறப்பாக போயிட்டுருக்குங்க.
அப்படியா?
அங்கேயும் இப்போ கால் பண்ணி பேசிட்டு தான் இருங்க, எப்படி இருக்குது சாட்டர்டே இன்னைக்கு அப்படின்னா சாட்டர்டே பிஸி.
ஆ ஆ
அந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே எப்போவுமே பிஸி தான் நம்மளோட எல்லா பிரான்ச்லையும். மற்ற நாள் நார்மலாக இருக்கும்.
ஓ
பட் ஓப்பனிங் பண்ணால் நம்ம எந்த ரெஸ்டாரண்ட் இது வரைக்கும் இது எட்டாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் க்ரௌடு கண்டிப்பாக இருக்கும்.
சரி, சூப்பர். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ மலேசியா மக்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
அது ஆமாம்,
நம்மளோட நண்பர், நெருங்கிய நண்பர் ஜப்பர் பாய் பிரியாணி கடை ஓப்பன் பண்ணியிருக்கா அப்படின்னோன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க. ரெண்டாவது ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் இங்கே ரீச் ஆகிற வரைக்கும் எங்கங்க ஜப்பர் பாய் கடைக்கு வந்துருக்கீங்களா, அவரை பக்கம் வந்துருக்கீங்களா, அவர் கூப்பிட்டுருக்காரா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எந்த அளவுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறீங்க அப்படின்றதான். மக்களை நம்பி தான் இந்த ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸே நடந்துட்டு இருக்கு. இந்த மக்களே இவ்வளோ சப்போர்ட் கொடுக்கும், ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக இவ்வளோ மக்களை சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க, அதுதான் ரொம்ப.
அது மிகப்பெரிய ஒரு கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியம் தான்.
ஆமாம், உண்மை உண்மை.